Welcome friends. TAMIL இல் ஏழு பருவ பெண்களின் வயது, இது வந்து நம்ம SHORTCUT பார்க்க போகிறோம். SHORTCUT பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், ஈஸியாக இருக்கும். சாதாரணமாக இது வந்து ரொம்பவே முக்கியமானது. மேக்ஸிமம் நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா மேக்ஸிமம் படிச்சிருப்பீங்க. சாதாரணமாக படித்தாலே மெமரி ஆகிடும். இருந்தாலும் ஒரு சில பேர் குழப்புறவங்களுக்கு இது கொஞ்சம் பாருங்கள், புரியும். என்னென்னா ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து இந்த ஆர்டர் ஃபஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஆர்டர் அப்படின்னா, பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம்பெண். இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஞாபகம் வச்சுட்டா ஏஜ் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதுவே கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இங்கே இது வந்து பேதை அப்படின்னு இருக்கா, இது வந்து நம்ம என்ன எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, அது பி பி, இது வந்து எம் எம், அடுத்தது ஏ டி பி. பாருங்களேன், பேதை பெதுமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம்பெண், பிபிஎம்எம் ஏடிபி. ஏடிபின்றது சயின்ஸில் வரும் பாருங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆர்டரை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பேதைக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் 5 to 7 first ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே பாருங்களேன், இங்கே என்ன முடியுதோ அடுத்தது அதில் ஸ்டார்ட் ஆகணும். இங்கே 11 முடியுதா அடுத்து 12 ஆரம்பிக்கும். அடுத்து 13 முடிஞ்சுதுன்னா 14 ஆரம்பிக்கும். அது போல் தான் எல்லாமே வந்துட்டுருக்கும் லாஸ்ட் வரைக்கும். ஸோ இது வந்து SHORTCUT இல் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு இதில் கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். என்னென்னா இது ஃபஸ்ட்டு இதை ஞாபகம் வச்சுட்டு 5 to 7 ஞாபகம் வச்சுக்கிட்டு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள், சரிங்களா? வித்தியாசம் எவ்வளவு? 5க்கு 7 வித்தியாசம் 2, சரிங்களா? அடுத்தது 8க்கும் 11க்கும் 3, அடுத்தது 12க்கும் 13க்கும் 1. இது 3க்கும் 1 சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ சாதாரணமாக 1 2 3 நீங்கள் வருஷலாம் எழுதுவீங்க, அப்படி தானே? ஆனால் இதில் என்ன இருக்குது, ஒன்றே ஒன்று மாறி இருக்குது, அவ்வளோதான். அதாவது 2 3 1 ஃபஸ்ட்டு வரணும்னா நான் அந்தாண்ட இருக்குது, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 1 ஃப்ரண்டில் இருக்கணும், 1 2 3 வருஷலாம் இருக்கணும். ஆனால் இந்த இடத்துல 1 வந்து லாஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஆர்டர் அந்த ஆர்டரில் வச்சுக்கலாமா? 2 3 1 லாஸ்ட்டில் அந்தாண்ட வருது அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு பாருங்களேன், இது இரண்டுக்கும் வித்தியாசம் வந்து 5 வரும், 5. அடுத்தது வித்தியாசம் 5. அடுத்தது வித்தியாசம் 26க்கும் 32க்கும் 6. அடுத்தது 33க்கும் 40க்கும் 7. இங்கே பாருங்களேன், 5 5 6 7. இது ஈஸியாக ஞாபகம் வச்சு, ரெண்டு வாட்டி 5 வரும், அதை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஆர்டர் பாருங்கள், 5 6 7 5 6 7 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு மார்க் கண்டிப்பாக கேட்டாங்க அப்படின்னா தப்பு இல்லாமல் எழுதலாம், சரிங்களா? ஒரு மார்க்குன்னு சாதாரணமாக நினைக்காதீங்க, ஒரு மார்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ இந்த இது ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் அப்படியே கொஞ்சம் மனசுலேயே கால்குலேட் பண்ணி டக்குன்னு எழுதிடலாம், ஆன்சர் எழுதிடலாம். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது, நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ மேலும் இது போல் TNPSC videos வேணும்னா தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காத உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.